எதிரிகளின் தண்டனை பற்றி கவலை இல்லை, இறைவன் தரும் தண்டனைக்கு அஞ்சுகிறோம். கப்பலை கைப்பற்றியது குறித்து ஹவுதி படை விளக்கம். கப்பலை கைப்பற்றி இருப்பதால் அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற வல்லரசு நாடுகள் எங்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பார்கள் என்பதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. காசாவில் அப்பாவிகள் கொல்லப்படுவதை வேடிக்கை பார்ப்பதால் இறைவன் எங்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பான் என்று நினைத்து அஞ்சுகிறோம் என ஹவுதி படையின் தலைவர்களில் ஒருவரான முகமது அல் பக்கைதி என்பவர் தெரிவித்துள்ளார். செங்கடலில் இஸ்ரேல் தொழிலதிபருக்கு சொந்தமான சரக்கு கப்பலை ஏமன் ஹவுதி படை கைப்பற்றிய நிகழ்வு உலகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து அல் ஜசீராவிடம் பேசியுள்ள ஏமன் ராணுவ செய்தி தொடர்பாளர் ஒருவர், தாங்கள் அந்த கப்பலை கைப்பற்றியது உண்மைதான் என கூறியுள்ளார். அந்த கப்பலில் இருந்தவர்கள் தங்கள் நாட்டு இஸ்லாமிய சட்டத்தின்படி உரிய மரியாதையுடன் நடத்தப்படுவார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். அந்த கப்பலின் உரிமையாளர் இஸ்ரேலியர் என்பதால் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக ஹவுத்தி படை தெரிவித்துள்ளது. கப்பலில் 52 மாலுமிகள் இருந்ததாக ஒரு தகவலும், 25 பேர் மட்டுமே இருந்ததாக மற்றொரு தகவலும் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய கப்பல்கள் மற்றும் இஸ்ரேல் நிறுவனங்களால் இயக்கப்படும் கப்பல்களை கைப்பற்றுவது தங்களின் சட்ட உரிமை என்றும், செங்கடல் பகுதியில் இஸ்ரேலியர்களுடன் எந்த கடல் வர்த்தகத்திலும் உலக நாடுகள் ஈடுபட வேண்டாம் என ஹவுதி படை கூறியுள்ளது. காசா மீது கட்டவிழ்த்து விடப்படும் கொடுமைகளுக்கு தங்களது இதுபோன்ற பதிலடிகள் தொடரும் என தெரிவித்துள்ளனர். இந்த நிகழ்வுகளை உன்னிப்பாக கவனித்து வருவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. ஆசியா மற்றும் ஆப்பிரிக்கா நாடுகளில் இருந்து ஐரோப்பாவுக்கு சென்று வரும் கப்பல்கள் செங்கடல் வழியாக சூயஸ் கால்வாயை அடைந்து அங்கிருந்து புறப்பட்டுச் செல்வது வழக்கம். இந்த நிலையில் செங்கடலின் சுமார் 35,000 சதுர கிலோமீட்டர் பரப்பு ஏமன் பகுதிக்குள் வருவதால் அவ்வழியாக செல்லும் இஸ்ரேல் மற்றும் அதன் ஆதரவு நாடுகளின் கப்பல்களுக்கு ஏமன் ஹவுதி படை மிரட்டல் விடுத்துள்ளது. இது புதிய பிராந்திய போருக்கு வழிவகுக்கும் வகையில் உள்ளதாக அஞ்சப்படுகிறது.